அனைவருக்கும் வணக்கம். Arasu Velaivaippu Thagavalgal YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து வெளிவந்திருக்க வேரியஸ் டைப் ஆஃப் போஸ்டிங்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் 8th pass பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே 10th, 12th, degree, diploma, ஐடிஐன்னு எது படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 62,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. எல்லாரையும் டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பியூர்லி பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். 38 மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறோங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெக்யர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து தான் போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு விதமான ஊராட்சியிலேருந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்துலேருந்து நைட் வாட்ச்மேன் போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா jeep driver, night watchman, record clerk, office assistant சொல்லிட்டு 4 விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். டிசம்பர் 13ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஊராட்சிக்கு எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதுக்கான ஃபைலை ஓப்பன் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ணிக்கலாம். உளுந்தூர்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் இரவு காவலர் போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. வாங்க எப்படி அப்ளை பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இங்கே உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அது மேலே சைன் பண்ணிடணும். விண்ணப்பதாரர் பெயர், உங்களுடைய பெயர் நோட் பண்ணிக்கோங்க. பாலினம் ஆனா பெண்ணாங்கிற டீட்டெயில், தந்தை அல்லது கணவர் பெயர் எழுதிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதி எழுதிக்கோங்க. வயது, கல்வி தகுதி, தற்போதைய முகவரி, உங்களுடைய வீட்டு அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. நிலையான முகவரி, உங்களுடைய phone number and email ID note பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன மதம் அண்ட் உங்களுடைய வகுப்பு என்ன, என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய சொந்த மாவட்டம் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. எந்த வகையான முன்னுரிமை கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி இந்த அப்ளிகேஷனோட என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்கே டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது TC, educational qualification certificate, community certificate, முன்னுரிமைக்கான சான்று. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, வீட்டு வரி ரசீது ஏதாவது ஒன்று அட்டாச் பண்ணால் போதும் உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப்காக. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 10 × 4 இன்ச்சஸ் போஸ்டல் கவரில் 30 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி உங்களுடைய அட்ரஸ் எழுதின ஒரு போஸ்டல் கவரையும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட வந்து சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மோட அட்டாச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டிக் பண்ணிக்கோங்க. உறுதிமொழி படித்து பார்த்துட்டு 4 இடம் போட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம் போட்டுக்கோங்க. குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்ளிகேஷனோட சென்ட் பண்ணுற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்துலேயும் செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ண ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மறக்காமல் அந்த போஸ்டல் கவரையும் சென்ட் பண்ணணும். இதான் இரவு காவலர் போஸ்டிங்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து கொடுத்துருக்காங்க.
பதவியின் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா இரவு காவலர். ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பணியின் தன்மை அலுவலகத்தின் உடைமைகளை பாதுகாத்தல், இரவு நேரங்களில் அலுவலகத்தினை பாதுகாத்தல், இதுதான் சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் 18 வயசுலேருந்து 37 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளியாக இருந்தால் 10 இயர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா 48 வயசுக்கு உட்பட்டவர்களும், எஸ்சி எஸ்டிக்கு 53 வயதுக்கு உட்பட்டவர்களும் இந்த ஜாப்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இட ஒதுக்கீடு விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடருக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் மகளிர் ஆதரவற்ற விதவைக்கு முன்னுரிமை பெற்றவர் கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 8th pass பண்ணியிருந்தால் போதும். அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதிவண்டி மற்றும் இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதிவுரை எழுத்தர் போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் படித்து பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. கடைசியில் உறுதிமொழி படித்து பார்த்து இங்கே விண்ணப்பதாரர் கையொப்பம் போட்டுக்கோங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆணையாளர், ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியம், அரியலூர் போஸ்ட், பகண்டை கூட்டு ரோட், வானாபுரம், சங்கராபுரம் தாலுகா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் 605801 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு நேரிலோ அல்லது பதிவு அஞ்சல் மூலியமாகவோ டிசம்பர் 28ஆம் தேதி மாலை 5:45 மணிக்குள்ளே சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ரெக்கார்ட் கிளர்க் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுரை எழுத்தர். பணியின் தன்மை பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் கோப்புகள் மற்றும் பதிவறை பராமரித்தல்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 18 வயசு வந்து கம்ப்ளீட்டட் ஆகிருக்கணும் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும். இங்கே வந்து கம்யூனிட்டி வாரியாக இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க ஏஜ் லிமிட். அதாவது எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 37 வயதுக்கு உட்பட்டவர்களும், எம்பிசி, டிஎன்சி, பிசி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 34 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களும், ஓசி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 32 வயதுக்கு உள்ள இருக்கிறவங்களும் இந்த ஜாப்க்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இடஒதுக்கீடு விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க, முன்னுரிமை பெற்றவர் கேட்டகரியில். அடுத்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதுக்குள்ளே போயும் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ணிக்கலாம். கடைசி டேட் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் டிசம்பர் 28ஆம் தேதி. சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனை கரெக்டாக படித்து பார்த்து ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிவிட்டு உறுதிமொழி படித்து பார்த்துட்டு 4 இடம் போட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம் போட்டுக்கோங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆணையாளர், ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியம், அரியலூர் பதிவு அஞ்சல், பகண்டை கூட்ரோடு, சங்கராபுரம் தாலுகா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் 605801 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு டிசம்பர் 28ஆம் தேதி மாலை 5:45 மணிக்குள்ளே சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் இது. ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். பணியின் தன்மை அலுவலக தலைவர், பிரிவு தலைவர், பணியாளர்களின் உடனிருத்தல், கோப்புகள் எடுத்து சொல்லுதல் மற்றும் பிற அலுவலக பணிகள் செய்தல்னு சொல்லியிருக்காங்க. சேலரி உங்களுக்கு 15,700லேருந்து 58,100 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே கம்யூனிட்டி வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு வேகன்சிஸ் தான் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இடஒதுக்கீடு விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர், அருந்ததியருக்கு முன்னுரிமை பெற்றவர் கேட்டகரியில் பெண் ஆதரவற்ற விதவைக்கு கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 8 பாஸ் பண்ணியிருக்கணும். எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனாக பார்த்தீங்கன்னா மிதிவண்டி மற்றும் இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இங்கே வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த ஜாப் ரிலேட்டடாக நாங்கள் லிங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.